தில்லாலங்கடி ஆட்டம் காட்டினா விட்டுருவோமா என்ன? வசமாக சிக்கியது எப்படி? எவ்வளவுதான் விளம்பரங்கள் மூலமாகவோ இல்லை வேறு விதங்களிலோ மக்களுக்கு பணம் சார்ந்தோ பொருட்கள் சார்ந்தோ போலி நபர்கள் பேசுவதை நம்பி ஏமாற வேண்டாம் என காவல்துறையினர் கூறினாலும் நாங்க இப்படி ஏமாந்து தான் போவோம் என கூறி தொடர்ந்து ஏமாந்து கொண்டு தான் இருக்கிறார்கள் மக்கள். இப்படிதான் thirupur மாவட்டம் குண்டடம் வெங்காய வியாபாரியிடமிருந்து நூதன முறையில் 7 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சின்ன வெங்காயம் மற்றும் வாகனத்தை திருடிச் சென்ற திடுக்கிடும் சம்பவம் அரங்கேறி உள்ளது. என்ன நடந்தது வெங்காய வியாபாரிக்கு? எப்படி இப்படி சுமார் 7 லட்சம் ரூபாய் வரை ஏமாந்து போனார் என்பது குறித்து சற்று உள்வாங்கி பார்க்கலாம். thirupur மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள குண்டடம் பகுதியில் அதிகளவில் சின்ன வெங்காயம் நடவு செய்யப்பட்டு தற்போது அறுவடை பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சின்ன வெங்காய வியாபாரியாக குண்டடம் புது நவக்கொம்பு பகுதியைச் சேர்ந்த நல்லப்ப கவுண்டர் மகன் 43 வயதுடைய பாலுசாமி என்பவர் சின்ன வெங்காயங்களை வாங்கி வெளி மாவட்டத்திற்கு மொத்தமாக விற்பனைக்கு அனுப்பி வருகிறார். சின்ன வெங்காயங்களை தனியார் லாரி சர்வீஸ் மூலம் பல்வேறு மாவட்டங்களுக்கு விற்பனைக்காக அனுப்பி வருவது வழக்கம். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு உடுமலை பகுதியில் இயங்கி வரும் தனியார் லாரி சர்வீஸுக்கு பாலுசாமி தொடர்பு கொண்டு தூத்துக்குடிக்கு சின்ன வெங்காயத்தை அனுப்ப வேண்டும், ஈச்சர் வாகனம் இருந்தால் அழைக்கவும் என தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து தூத்துக்குடியைச் சேர்ந்த 2 பேர் உடுமலை தனியார் லாரி புக்கிங் அலுவலகத்திற்கு தொடர்பு கொண்டு தூத்துக்குடிக்கு வாகனம் செல்ல இருக்கிறது, வாடகை இருந்தால் கூறுங்கள் என தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து உடுமலையில் உள்ள தனியார் லாரி புக்கிங் ஆபீஸ் தூத்துக்குடியைச் சேர்ந்த நபர்களுக்கு பாலுசாமியின் தகவல் எண்ணை பரிமாறியுள்ளனர். இந்த நிலையில் தூத்துக்குடியைச் சேர்ந்த நபர்கள் பாலுசாமியை தொடர்பு கொண்டு ஈச்சர் வாகனத்தில் குண்டடம் வந்த தூத்துக்குடியைச் சேர்ந்த 2 பேர் 7 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சின்ன வெங்காயத்தை தூத்துக்குடிக்கு ஏற்றிக்கொண்டு புறப்பட்டனர். புறப்பட்ட வாகனம் தூத்துக்குடி செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்லாததால் சந்தேகமடைந்த பாலுசாமி உடனடியாக குண்டடம் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தார். இந்த தகவலின் அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டனர். தனிப்படை அமைக்கப்பட்டு குண்டடம் போலீசார் தூத்துக்குடியைச் சேர்ந்த நபர்களின் தொலைபேசி எண்ணை வைத்து தூத்துக்குடிக்கு சென்றனர். அப்போது தூத்துக்குடியில் சின்ன வெங்காயம் கொடுக்க வேண்டிய இடத்திற்கு பதிலாக வேறு ஒரு இடத்தில் சின்ன வெங்காயத்தை வைத்திருந்தனர். இதனை அறிந்த குண்டடம் போலீசார் தூத்துக்குடியிலிருந்து ஈச்சர் வாகனம் மற்றும் 7 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சின்ன வெங்காயத்தையும் குண்டடம் காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது தூத்துக்குடியைச் சேர்ந்த கனகராஜ் மகன் ஜெபக்குமார், மேலும் அதே தூத்துக்குடியைச் சேர்ந்த செல்வராஜ் மகன் சரவணகுமார் என 2 பேர் தெரிய வந்தது.
7 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சின்ன வெங்காயத்தை தூத்துக்குடியைச் சேர்ந்த குற்றவாளிகள் 2 பேரின் ஈச்சர் வாகனத்திற்கு போலி பதிவு எண்ணை வைத்து 7 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சின்ன வெங்காயத்தை திருடிச் சென்றது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து குண்டடம் காவல்துறையினர் தூத்துக்குடியைச் சேர்ந்த இருவரையும் கைது செய்து கடத்தலுக்கு பயன்படுத்திய ஈச்சர் வாகனத்தையும் 7 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சின்ன வெங்காயத்தையும் பறிமுதல் செய்து சின்ன வெங்காயத்தை உரிமையாளர் பாலசாமியிடம் ஒப்படைத்தனர்.